காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.
மக்களவைத் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கூட்டணி கட்சி தலைவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் சந்தித்து பேசினர். புதுச்சேரி, விழுப்புரம், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திமுக நிர்வாகிகளும் முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது பிரதமர் மோடி தலைமையில் அமையும் அரசு எப்போது வேண்டுமானாலும் கலைய வாய்ப்பு உள்ளது என்று கூறினர்.
கண்டிப்பாக பாரதிய ஜனதாவோடு பல்வேறு கருத்தியல் சித்தாந்த அடிப்படையில் மாறுபட்ட கருத்தை கொண்ட சந்திரபாபு நாயுடு அவர்களோ நிதிஷ்குமார் அவர்களோ தொடர்ந்து ஐந்து ஆண்டு மோடி அவர்கள் ஆட்சியில் இருப்பதற்கான தங்கள் ஆதரவை வழங்குவார் என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. எப்போது வேண்டுமானாலும் மோடி ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜனநாயக சக்திகளின் பக்கம், மதச்சார்பற்ற கூட்டணிகளின் பக்கம் இதே தலைவர்கள் பிற்காலத்தில் அணி திரள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார்களின் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் அவர் அரசமைப்பு சட்டத்தை வணங்கி இன்றைய தேசிய ஜனநாயக கூட்டத்தில் கூட்டணியின் கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவரால் இனி செயல்பட முடியாது என்பதை இந்த தேர்தல் உணர்த்தியிருக்கிறது.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.